தலைவர் பதவியை சாத்தியப்படுத்தியது எப்படி? selvaperunthagai இனி சாதிக்கப் போவது என்ன? கக்கன் இளைய பெருமாளுக்கு அடுத்ததாக 45 ஆண்டுகள் கடந்து பட்டியலினத்தை சேர்ந்த selvaperunthagai Congress தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இது எப்படி சாத்தியமானது? selvaperunthagai சாதிக்கப் போவது என்ன? Congress தலைமை பொறுப்பை 3 ஆண்டுகள் மட்டுமே நிர்வகிக்க முடியும். ஆனால் கடந்த 5 ஆண்டுகள் கடந்தும் K.S.Alagiri தலைமை பொறுப்பில் நீடித்தார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே Congress தலைமை பொறுப்பு மாற்றப்படும் என சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக தலைவர் பதவி ரேஸில் selvaperunthagai, கார்த்தி சிதம்பரம், ஜோதிமணி பெயர்கள் அடிபட்டன. இதனால் இவர்கள் டெல்லியில் முகாமிட்டும் வந்தனர். மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தலைமை பொறுப்பை செல்வ பெருந்தகைக்கு வழங்கி இருக்கிறது Congress. கக்கன் இளைய பெருமாளுக்கு அடுத்ததாக 45 ஆண்டுகள் கடந்து பட்டியலினத்தை சேர்ந்த selvaperunthagai Congress தலைமை பொறுப்பை ஏற்கவிருக்கிறார். selvaperunthagai பின்னணி என்ன? ரிசர்வ் வங்கி பணியாளராக இருந்த selvaperunthagai சுமார் 25 ஆண்டுக்கு முன் அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்தார். 2000 ஆண்டு தொடக்கத்தில் புதிய பாரதம் கட்சியில் இணைந்து அரசியல் பயணத்தை தொடங்கினார். அதன்பின் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகத்தில் இணைந்தார். பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்து 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கடலூர் மாவட்டத்தின் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அக்கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருந்தார். விசிகவிலிருந்து விலகி 2008இல் பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்து அக்கட்சியின் மாநில தலைவரானார். பின்னர் 2010இல் தான் அவர் Congress கட்சியில் இணைந்தார். 2011, 16ஆம் ஆண்டு நடந்த தேர்தல்களில் முறையே செங்கம், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிய selvaperunthagai 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். தலைமை பொறுப்பு கொடுக்கப்பட்டது எப்படி? 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற இவர் சட்டப்பேரவை Congress தலைவராக நியமிக்கப்பட்டார். இதனால் திமுகவிடம் இவருக்கு நெருக்கமான உறவு ஏற்பட்டது. முன்னாள் Congress கமிட்டி தலைவர் காலம் முடிவுக்கு வரும் நிலையில் அந்த பொறுப்புக்கு காய்களை நகர்த்த தொடங்கினார். ஆனால் அழகிரி தன் டெல்லி லாபியால் பல ஆண்டுகள் அந்த பொறுப்பில் நீடித்தார். சமீப காலமாக அழகிரிக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையேயான மோதல் போக்கு உச்சத்தை தொட்டது. குறிப்பாக தேர்தலுக்காக தமிழக மேலிட பொறுப்பாளராக Ajoy Kumar மாற்றப்பட்டார். இதில் அழகிரிக்கு உடன்பாடு இல்லை என சொல்லப்படுகிறது. இந்த மோதல் பூத் கமிட்டி தொடர்பான வீடியோ கான்பரன்ஸ் மீட்டிங்கில் மேலும் வெடித்தது. ஜோதிமணிக்கும் அழகிரிக்கும் இடையே காரசார விவாதம் அந்த மீட்டிங்கில் நடந்தது. இதில் கடுப்பான Ajoy Kumar Congress தலைவராக அழகிரி நீடிக்கக்கூடாது என்பதை தலைமையிடம் சொல்லி இருக்கிறார். இந்த சிக்கல் காரணமாகத்தான் தேசிய Congress தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவின் தமிழக வருகை தள்ளிப்போனது. இந்த நிலையில் தேர்தல் பொறுப்பாளருக்கு மாநில தலைவருக்கும் இடையே மோதல் போக்கு இருந்தால் அது தேர்தலை பாதிக்கும். இதனால் கட்சி தலைமை செல்வ பெருந்தகையை தலைவராக நியமித்துள்ளது. தவிர அஜோய்குமாருக்கும் செல்வ பெருந்தகைக்கும் இடையே நல்ல உறவு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் Congress இன் வியூகங்கள் இல்லாமல் இல்லை. தமிழகத்தில் Congress இல் பட்டியலின தலைவரை நியமித்ததன் வாயிலாக தங்களுக்கு பட்டியலின மக்கள் ஆதரவு கிடைக்காது என்னும் பிம்பத்தை உடைக்க selvaperunthagai முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார் என்னும் தகவலும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக 2010இல் selvaperunthagai Congress இல் இணையும் நிகழ்ச்சியில் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர் ப. சிதம்பரம், selvaperunthagai தலைமையில் ஏராளமான பட்டியலின தலைவர்கள் கட்சியில் இணைந்துள்ளனர். இதனால் மீண்டும் Congress கட்சிக்கு பட்டியலின தலைமை கிடைக்கும் என நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்றார். 14 ஆண்டுகளுக்கு முன்பு ப. சிதம்பரம் கூறிய கருத்து இன்று நடந்திருக்கிறது. அணி எனும் பிணி. செய்தியாளர்களிடம் பேசிய Selvaperunthagai, கட்சியில் அணி என்பது அக்கட்சியை பிடித்திருக்கும் பிணி, அதை ஒழிப்போம். அரசியல் என்பது ஒரு கூட்டு முயற்சி. அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் கட்சியில் இருக்கிறார்கள். அவர்களுடன் ஆலோசித்து கட்சியை வளர்க்கவும் வலிமைப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பேசினார். Congress கட்சியில் தலைவர் மாற்றம் தள்ளிப்போனதுக்கு காரணம் இந்த சிக்கல்தான். ஆனால் இந்த அணிகளை சமாளிப்பது செல்வ பெருந்தகைக்கு முக்கியமான டாஸ்காக இருக்கும். பல கட்சிகள் தாவிவிட்டு Congress இல் அடைக்கலம் புகுந்தவர் Selvaperunthagai. இப்படி மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவருக்கு தலைவர் பதவியை தலைமை தூக்கி கொடுத்து விட்டதே என்னும் வருத்தம் பல நிர்வாகிகளுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு தன் செயல்பாடுகள் வாயிலாக பதில் சொல்ல வேண்டிய கடமை செல்வ பெருந்தகைக்கு இருக்கிறது. இன்னும் சில மாதங்களில் மக்களவைத் தேர்தல் வரவுள்ள நிலையில் தொகுதி பங்கீட்டில் உரிய இடம் பெறுவது, எண்ணிக்கையை குறைக்காமல் கைப்பற்றுவது, அதில் வேட்பாளர்களை வெல்ல வைப்பது என தன் தலைமை பண்பை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் செல்வ பெருந்தகைக்கு உருவாகியுள்ளது. அதை திறம்பட செய்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.